வணக்கம். இது பிரான்சிலிருந்து ஒலிபரப்பாகும் TRT தமிழொலியின் காலையொலிபரப்பான வணக்கம் தமிழொலியின் நிறைவாக வழமை போல் இன்றும் தொடர்கின்றது. TRT தமிழொலியின் முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை வழங்குகின்றார்கள் பிரான்சில் உள்ள விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். சாசல் கார்ஷுலா கோணிஸில் அமைந்துள்ள விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனமானது வாகன தரிப்பிட வசதி கொண்ட நிறுவனமாகும். பயங்கரவாத தடை சட்டத்தினை முழுமையாக நீக்கும் விடயத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா தலைமையிலான அரசாங்கமும் தேர்தல் வாக்குறுதிகளிலிருந்து பின்வாங்கி நிலைப்பாட்டை மாற்றிவிட்டதாக தமிழ் கட்சிகளின் தலைவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளார்கள். ஆகவே இலங்கைக்கு வருகை தரும் ஐரோப்பிய ஒன்றிய கண்காணிப்பு குழுவானது பயங்கரவாத தடை சட்டத்தினை முழுமையாக அரசாங்கம் நீக்கும் வரையில் ஜிஎஸ்பி பிளஸ் வரிச்சலுகையை உடன் நிறுத்துவதற்கான பரிந்துரைகளை செய்ய வேண்டும் என்று அவர்கள் கோரிக்கை விடுத்திருக்கிறார்கள். சுமார் எழுபத்தி ஐந்து ஆண்டுகளாக போராடி வரும் தமிழ் மக்களுக்கான அரசியல் தீர்வை உரிமைகளை தர மறுக்கும் பேரினவாத கட்சிகள் வாக்குகளுக்காக இன்று வீட்டு திண்ணையில் வந்து நின்று கதவுகளை தட்டுகிறார்கள். அவர்களை மட்டக்களப்பு தமிழர்கள் தோற்கடித்து தன்மான தமிழர்கள் என்பதை நிரூபித்து காட்ட வேண்டும் என்று மட்டக்களப்பு செங்கலடி ஏறாவூர் பற்று பிரதேச சபையின் ஆறாம் வட்டார தமிழரசு கட்சியின் வேட்பாளர் நிலாந்தன் தெரிவித்திருக்கிறார். தேசிய நல்லிணக்கம் மற்றும் சகவாழ்வு மேம்பாட்டுக்கான சிறந்த செயற்பாட்டு திட்டங்கள் இந்த ஆண்டு இறுதிப் பகுதியில் செயற்படுத்தப்படும். மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளுக்கு அமைய புதிய அரசியலமைப்பை நிச்சயம் உருவாக்குவோம் என்று நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சர் ஹர்சன நாணயக்காரா தெரிவித்திருக்கிறார். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் குறித்து நீதிமன்றம் வழங்கும் உத்தரவுகளுக்கு அமைய செயற்படுகின்றோம். திட்டமிட்டதற்கு அமைய மே மாதம் ஆறாம் தேதி உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நடைபெறும் என்று தேர்தல் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரட்நாயக்கா தெரிவித்திருக்கிறார். வாகனங்களை இறக்குமதி செய்து அவற்றை பதிவு செய்யாமல் பயன்படுத்திய முன்னாள் அமைச்சர்கள் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்களது பட்டியல் ஒன்றை விரைவில் வெளியிட இருப்பதாக ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா தெரிவித்திருக்கிறார். இலங்கையின் துரித முன்னேற்றத்துக்கு இடையூறாக உள்ள லஞ்சம் மற்றும் ஊழலை இல்லாதொழிக்கும் நோக்கில் தேசிய ஊழல் ஒழிப்பு செயற்திட்டம் ஒன்றை வெளியிடுவதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுத்திருப்பதையும் அதற்கு ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா தலைமைத்துவம் வழங்கி செயற்படுவதையும் பெரிதும் வரவேற்பதாக சமூக நீதிக்கான தேசிய இயக்கத்தின் தலைவரும் முன்னாள் சபாநாயகருமான கரு ஜெயசூரிய தெரிவித்திருக்கிறார். மோசடியாக ஈட்டிக்கொள்ளும் சொத்துக்கள் தொடர்பான சட்டமூலத்தை அரசாங்கம் பாராளுமன்றத்துக்கு சமர்ப்பித்து அனுமதித்துக் கொண்டதை பாரிய சாதனை படைத்தது போல் குரல் எழுப்பினாலும் ரணில் விக்ரமசிங்காவே அந்த சட்டமூலத்தை ஆரம்பமாக அமைச்சரவைக்கு சமர்ப்பித்து அனுமதி கொடுத்திருந்ததாக ஐக்கிய தேசிய கட்சியின் தவிசாளர் வஜிர அபயவர்த்தன குறிப்பிடுகிறார். இந்திய எதிர்ப்பு என்ற கொள்கையிலிருந்து இந்திய சகோதரத்துவ கொள்கைக்கு தேசிய மக்கள் சக்தி மாறிவிட்டதாக நாடாளுமன்ற உறுப்பினர் வேலுச்சாமி ராதாகிருஷ்ணன் தெரிவித்திருக்கிறார்.
தற்போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா முழுமையாக மோடியின் வலையில் சிக்கியுள்ளதாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் வேலுச்சாமி ராதாகிருஷ்ணன் மேலும் தெரிவித்தார். புத்தாண்டுக்காக கொழும்பிலிருந்து வெளிமாவட்ட புத்தாண்டுக்காக கொழும்பிலிருந்து வெளிமாவட்டங்களுக்கு பயணிப்பவர்களின் வசதி கருதி இன்றைய தினமும் போக்குவரத்து வசதிகள் ஒழுங்கு செய்யப்பட்டுள்ளதாக தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. விசுவாசு என்ற பெயரை கொண்டு சித்திரை புத்தாண்டு நாளை மலர்கிறது. சூரியன் மீனராசியிலிருந்து மேசராசிக்கு பிரவேசிக்கும் நாள் சித்திரை வருடப்பிறப்பாக கொண்டாடப்படுகிறது. வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி இலங்கை நேரம் நாளை அதிகாலை இரண்டு மணி இருபத்தி ஒன்பது நிமிடத்துக்கு, திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி நாளை அதிகாலை மூன்று மணி இருபத்தி ஒரு நிமிடத்துக்கும் விசுவாசு வருடம் பிறப்பதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. வவுனியா குருமன்காட்டு சந்தியில் வவுனியா போக்குவரத்து போலீஸ் பொறுப்பதிகாரி தலைமையிலான போலீசார் தமிழ் மொழியில் தண்டப்பத்திரம் கோரிய சாரதியை பிடித்திழுத்து முச்சக்கர வண்டியில் ஏற்ற முற்பட்டமையினால் அந்த இடத்தில் பதற்ற நிலை காணப்பட்டது. கொட்டாஞ்சேனை பிரதேசத்தில் துப்பாக்கிச்சூட்டு சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. பதினாறு சிறுவர்களை துஷ்பிரயோகம் செய்த விளையாட்டு பயிற்றுனர் கைது செய்யப்படுவார் என்று மனித உரிமைகள் ஆணைக்குழுவிடம் போலீசார் உறுதியளித்துள்ளார்கள். ஐஸ் மற்றும் ஹெரோயின் போதைப் பொருளை கடத்தினார்கள் என்ற குற்றச்சாட்டின் கீழ் ஆறு பேர் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். தங்காலை குடவெல்ல பகுதியில் சுமார் நூறு கிலோ கிராமுக்கு அதிக நிறையுடைய ஐஸ் மற்றும் ஹெரோயின் போதைப் பொருட்களை பார ஊர்தியொன்றில் கடத்த முற்பட்டதாக கூறப்படும் இருவர் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். களுத்துறை கெலிடோ கடற்கரை பகுதியில் அடையாளம் தெரியாத பெண்ணொருவரின் சடலம் கரையொதுங்கியுள்ளது. கொட்டாஞ்சேனை பிரிவின் வாசல தெரு பகுதியில் தனது கர்ப்பிணி மனைவி மற்றும் தாயாருடன் காரில் வந்த ஒருவர் கார் என்ஜினை இயங்கச் செய்துவிட்டு கொட்டகென தெருவில் உள்ள ஒரு உணவகத்துக்கு உணவு வாங்க சென்ற போது ஓட்டுநரின் மனைவி மற்றும் தாயார் உள்ளே இருந்த போது ஸ்டார்ட் செய்யப்பட்ட அந்த காரை ஒரு நபர் திருடிவிட்டு தப்பிச் சென்று விட்டார். இந்திய செய்திகளில் வங்கம் முர்சிதாபாத்தில் வக்ஃப் திருத்த சட்டத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்து நடந்த போராட்டத்தால் வெடித்த வன்முறையில் தந்தை மகன் உட்பட மூன்று பேர் உயிரிழந்தார்கள். பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவராக தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட தானே தொடர்ந்து செயல்படுவேன் என்று அன்புமணி ராமதாஸ் அறிவித்திருக்கிறார். மாநில ஆளுநர்கள் முதலாவது முறையாக அனுப்பி வைக்கும் மசோதாக்கள் மீது மூன்று மாதங்களுக்குள் குடியரசுத் தலைவர் முடிவெடுக்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் சமீபத்தில் அளித்த தீர்ப்பில் தெரிவித்ததை பலரும் பாராட்டி வருகிறார்கள். மேற்கு வங்க மாநிலத்தில் முஸ்லிம்கள் அதிகம் வசிக்கக்கூடிய முர்சிதாபாத் மாவட்டத்தில் வக்ஃப் திருத்த சட்டத்துக்கு எதிராக நேற்று நேற்று முன் கோவையில் ஐபிஎல் சூதாட்டத்தில் ஈடுபட்ட ஏழு பேரை கைது செய்த போலீசார் அவர்களிடமிருந்து ஒரு கோடியே ஒன்பது லட்சம் ரூபாய் ரொக்கத்தை பறிமுதல் செய்துள்ளார்கள்.
புழுதி புயல் காரணமாக டெல்லி இந்திரா காந்தி சர்வதேச விமான நிலையத்தில் நானூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட விமானங்கள் நேற்று தாமதமாகின. பல விமானங்கள் ரத்து செய்யப்பட்டன. இதனால் பயணிகள் நீண்ட நேரத்துக்கு காத்திருக்க வேண்டிய எல்லைக்கு தள்ளப்பட்டிருந்தார்கள். திருவண்ணாமலை மாவட்டம் காட்டுக்குளம் பகுதி அருகே அரசு பேருந்தும் காரும் நேருக்கு நேர் மோதிக்கொண்ட விபத்தில் சம்பவ இடத்திலே நான்கு பேர் பலியானார்கள். உத்தரகாண்டில் ஆற்றில் கார் கவிழ்ந்த விபத்தில் ஐந்து பேர் மாயமாகிவிட்டார்கள். தகாத உறவு சந்தேகத்தால் வந்த மோதல் காரணமாக எண்பத்தி எட்டு வயது மனைவியை கத்தியால் குத்திய தொன்னூற்றி ஒரு வயது முதியவருக்கு நீதிமன்றம் பிணை வழங்கியதோடு கடைசி நேரத்தில் மனைவி மட்டும்தான் உடன் இருப்பார் என்று கூறி குடும்பத்தாரில் எண்பத்தி எட்டு வயது மனைவியை கத்தியால் குத்திய முதியவருக்கு கேரள உயர்நீதிமன்றம் பிணை வழங்கியுள்ளது. பிரேசிலுடன் தொழில்நுட்பத்துறையில் இந்தியா மிகுந்த ஒத்துழைப்பு அளிப்பதாக அந்த நாட்டு பிரதிநிதி தெரிவித்திருக்கிறார். உத்தரப்பிரதேச மாநிலம் ஆக்ராவில் உள்ள ஜாமா மசூதியில் இறைச்சி துண்டு அடங்கிய பாசலை வீசி சென்றதை கண்டித்து போராட்டம் நடத்திய அறுபது பேர் மீது வழக்கு பதிவு செய்ததாக காவல்துறை நேற்று தெரிவித்தது. ஜம்மு காஷ்மீரில் தீவிரவாதிகளுடன் நடைபெற்ற மோதலில் ராணுவ அதிகாரியான சுபதோர் குல்தீப் சந்த் வீரமரணம் அடைந்தார். தூத்துக்குடி மாநகர் பகுதியில் உள்ள கிறிஸ்தவ ஆலயங்களில் குருத்தோலை ஞாயிறு பவனி இன்று வெகு விமர்சையாக நடைபெற்றது. இன்று ஞாயிறு தினம் விடுமுறை தினம் என்பதால் நேற்றைய விலையில் சென்னையில் ஆவணத்தங்கத்தின் விலை இருநூறு ரூபாய் உயர்ந்து சவரன் எழுபதாயிரத்தி நூற்றி அறுபது ரூபாவுக்கும், ஆவணத்தங்கத்தின் விலை கிராம் இருபத்தி ஐந்து ரூபாய் உயர்ந்து எண்ணாயிரத்தி எழுநூற்றி எழுபது ரூபாவுக்கும் நேற்றைய விலையில் விற்பனையாகிறது. உலகச் செய்திகளில் அமெரிக்காவுக்கும் ஈரானுக்கும் இடையில் நடைபெற்ற உயர்நிலை சந்திப்பு ஆக்ககரமான ஒன்றாக அமைந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. ஜப்பானின் ஒசாகா நகரில் வேர்ல்ட் எக்ஸ்போ கண்காட்சி அதிகாரப்பூர்வமாக தொடங்கியுள்ளது. உலகளவில் சர்ச்சைகளும் வர்த்தக போரும் நிச்சயமற்ற சூழலை உருவாக்கியுள்ள வேளையில் பல நாடுகள் அந்த கண்காட்சியில் கலந்து கொள்ளுகின்றன. சீனா மீது அமெரிக்கா விதித்துள்ள கூடுதல் வரிகளினால் சீனாவில் தயாரிக்கப்பட்டு ஏற்றுமதி செய்யப்படும் விளையாட்டுப் பொருட்களின் விலை பன்மடங்கு அதிகரிக்கும் அபாயம் தற்போது ஏற்பட்டுள்ளது. அமெரிக்காவின் பரஸ்பர வரி விதிப்பு நடவடிக்கை காரணமாக உலகளாவிய வர்த்தகம் மூன்று சதவீதம் அளவுக்கு சுருங்க வாய்ப்புள்ளதென்றும் உலக நாடுகளின் ஏற்றுமதியானது அமெரிக்கா சீன சந்தைகளிலிருந்து இந்தியா, கனடா, பிரேசில் சந்தைகளுக்கு மாற வாய்ப்புள்ளதாக ஐக்கிய நாடுகளின் உயர் பொருளாதார நிபுணர் ஒருவர் குறிப்பிட்டிருக்கிறார். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் சீனா மீது விதித்த வரிகள் சில பொருட்களுக்கு பொருந்தாது என்று தற்போது தெரிவித்திருக்கிறார். கனடாவில் டொனால்ட் ட்ரம்ப் எலான் மஸ்கை வில்லன்களாக சித்தரித்து வெளியிடப்பட்ட காமிக்ஸ் புத்தகம் உலகளவில் தற்போது பேசுபொருளாகியுள்ளது. உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டு வருவது குறித்து ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டினை அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பின் சிறப்பு தூதர் ஸ்டீவ் விட்காப் நேரில் சந்தித்து பேச்சுவார்த்தைகளை நடத்தியிருக்கிறார்.
சூடானின் டார்பர் மண்டலத்தில் பொதுமக்கள் தங்கிய நிவாரண முகாம்கள் மீது துணை ராணுவ படை மேற்கொண்ட தாக்குதலில் நூறுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்ததாக ஐக்கிய நாடுகளின் அதிகாரிகள் தெரிவிக்கிறார்கள். மத்திய ஆப்பிரிக்க நாடான கபோனில் ராணுவ புரட்சிக்கு பின்னர் முதன்முறையாக அதிபர் தேர்தல் அங்கு நடைபெறுகிறது. காசாவில் இனப்படுகொலை நடப்பதாக கூறப்பட்டதை ஆமோதிக்கும் வகையில் கருத்து தெரிவித்த கனடா பிரதமர் மார்க் கார்னிக்கு இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு கடும் கண்டனங்களை தெரிவித்திருக்கிறார். பல்கேரியா நாட்டில் கடந்த இரண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு தற்கொலைப்படை தாக்குதல் நடத்தி ஐந்து இஸ்ரேலியர்களை கொன்ற ஹிஸ்புல்லா கிளர்ச்சியாளரின் உடல் தற்போது அடக்கம் செய்யப்பட்டுள்ளது. அமெரிக்காவில் இந்துக்களுக்கு எதிரான மதவெறியை கண்டித்து மசோதா நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. மலேசியாவில் உள்ள மர தளவாட பொருள் உற்பத்தியாளர்கள் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் விதித்த வரியை எப்படி சமாளிப்பது என்று யோசிக்கின்றனர். வரி தொன்னூறு நாட்களுக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. இதையடுத்து அந்த தொன்னூறு நாட்கள் முடிவதற்குள் ஏற்கனவே வாடிக்கையாளர்கள் முன்பதிவு செய்த பொருட்களை செய்து கொடுத்துவிடும் தீவிர முயற்சியில் அவர்கள் இறங்கியுள்ளார்கள். தென்கொரியாவில் ஐயாயிரம் ஜோடிகளுக்கு ஒரே நேரத்தில் திருமணம் நடத்தப்பட்டுள்ளது. அது தேவாலயம் ஒன்றில் நடந்தது. இசையை கேட்டவாறு நீங்கள் தூங்க வேண்டுமா? தூங்குவதற்கு சுவிஸில் உள்ள கலையரங்கம் ஒன்று உங்களை அழைக்கிறது. சீனாவில் ஒரு நீதிமன்றம் முதலைகளை ஏலம் விட உள்ளது. இருநூறு முதல் அஞ்சூறு முதலைகள் அங்கு விற்பனைக்கு வரும் என்று தெரிய வருகிறது. தென்னாப்பிரிக்காவில் ஜனவரி மாதம் ஏற்பட்ட விமான விபத்துக்கு ஒரு பெங்குவின் காரணம் என்று தற்போது தெரிய வந்துள்ளது. இந்தோனேஷியாவின் ஜாவா பகுதியில் ஒரு தம்பதி கூகுள் வரைபடத்தை நம்பி காரை ஓட்டியதில் விபத்து நேர்ந்துள்ளது. கார் கட்டி முடிக்கப்படாத நெடுஞ்சாலையிலிருந்து சுமார் ஐந்து மீட்டர் கீழே விழுந்திருக்கிறது. ஆஸ்திரேலியாவில் செயற்கை கருத்தரிப்பு சிகிச்சையில் ஏற்பட்ட குழப்பத்தால் ஒரு பெண் இன்னொருவரின் குழந்தையை ஈன்றெடுத்திருக்கிறார். பிரிஸ்பென் நகரில் உள்ள மொனாஸ் ஐவிஎஃப் கிளையில் பெண்ணுக்கு தவறான கரு செலுத்தப்பட்டது தற்போது தெரிய வந்துள்ளது. தாய்லாந்தில் துப்புரவு ஊழியராக பணி செய்த பெண் விளம்பர அழகியாக மாறியிருப்பது இணையவாசிகளை பிரமிக்க வைத்துள்ளது. விளையாட்டுச் செய்திகளில் பஞ்சாப் கிங்ஸுக்கு எதிரான போட்டியில் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி எட்டு விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் அபார வெற்றி பெற்றிருக்கிறது. ஐபிஎல் தொடரில் ஐந்து முறை சாம்பியன் பட்டம் வென்ற அணியான சென்னை சூப்பர் கிங்ஸ் நடப்பு ஐபிஎல் தொடரில் புள்ளிப்பட்டியலில் பத்தாவது இடத்துக்கு தள்ளப்பட்டுள்ளது. உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஒருநாள் கிரிக்கெட் விதிகளில் மாற்றம் கொண்டுவர சர்வதேச கிரிக்கெட் கவுன்சில் திட்டமிட்டுள்ளது. இங்கிலாந்தின் முன்னாள் வேகப்பந்து வீச்சாளர் ஜேம்ஸ் ஆண்டர்சனுக்கு அந்த நாட்டின் மிக உயரிய விருது அறிவிக்கப்பட்டுள்ளது. பிஜேகே கோப்பை டென்னிஸ் போட்டியில் கொலம்பியாவை ஆஸ்திரேலியா வீழ்த்தியுள்ளது. நிறைவாக இன்றைய நாணய மாற்று வீதங்கள்: ஒரு யூரோ இலங்கை பெறுமதியில் முன்னூற்றி முப்பத்தி எட்டு ரூபா அறுபத்தி ஏழு சதம், இந்திய பெறுமதியில் தொன்னூற்றி ஏழு ரூபா எழுபது சதம். ஒரு யூஎஸ் டாலர் இலங்கை பெறுமதியில் இருநூற்றி தொன்னூற்றி எட்டு ரூபா இருபத்தி ரெண்டு சதம், இந்திய பெறுமதியில் எண்பத்தி ஆறு ரூபா ஐந்து சதம்.
ஒரு சுவிஸ் பிராங்க் இலங்கை பெறுமதியில் முன்னூற்றி அறுபத்தி ஐந்து ரூபாய் ஐம்பத்தி ஐந்து சதம், இந்திய பெறுமதியில் நூற்றி ஐந்து ரூபாய் நாற்பத்தி ஐந்து சதம். ஒரு ஐக்கியராட்சிய பவுண்ட் இலங்கை பெறுமதியில் முன்னூற்றி எண்பத்தி ஒன்பது ரூபாய் எண்பத்தி ஒரு சதம், இந்திய பெறுமதியில் நூற்றி பன்னிரண்டு ரூபாய் நாற்பத்தி இரண்டு சதம். ஒரு கனடியன் டாலர் இலங்கை பெறுமதியில் இருநூற்றி பதினைந்து ரூபாய் ஐந்து சதம், இந்திய பெறுமதியில் அறுபத்தி ரெண்டு ரூபாய் ஐந்து சதம். கேட்டது TRT தமிழொலியின் காலை ஒலிபரப்பான வணக்கம் தமிழொலியில் இடம்பெற்ற TRT தமிழொலியின் முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை வழங்கியுள்ளார்கள் பிரான்சில் உள்ள விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். சாசல் கார்ஷிலாங்கோனிஸில் அமைந்துள்ள விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனமானது வாகன தரிப்பிட வசதி கொண்ட நிறுவனமாகும். உங்கள் செய்தி கேட்கும் ஆர்வத்துக்கு நன்றி நேர்களே.